ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஆரோக்கியமான கருப்பு கவுனி அரிசியில் இடியாப்ப மாவு எப்படி வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு 4 to 5 times நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 7 to 8 hours நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த கருப்பு கவுனி அரிசி பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஸோ இது நல்லா ஊறி வரணும், அதுக்காக தான் 8 ஹவர்ஸு. 8 ஹவர்ஸ் கழித்து தண்ணி எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் துணியில் இது மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு ஈரம் போகிற அளவுக்கு லைட்டாக காய வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி கை வச்சு எடுக்கும்போது லைட்டாக ஒட்டணும், அது மாதிரி இருக்கணும். அடுத்ததாக இதை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அரைஞ்சி பவுடராக வராது, நம்ம அரிசி மாவு மாதிரி கொஞ்சம் நொய்யாக தான் இருக்கும். ஸோ இதை வந்து ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் ஜல்லி வச்சு ஜலிச்சு எடுத்துக்கோங்க. எல்லா அரிசியும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு இது மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. மீதி இருக்கிற நொய் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கஞ்சி வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் திருப்பி அரைக்கணும்னு அவசியம் இல்லை. நான் இன்றைக்கி உங்களுக்கு இடியாப்பம் செஞ்சு காமிக்கணுன்றதுக்காக கொஞ்சமாக அரிசி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து நிறைய மாவு அரைப்பீங்க அப்படின்னா இந்த மாவு எல்லாத்தையும் நல்லா ட்ரையாக காய வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கருப்பு கவுனியை நல்லா ஊற வச்சு அரைச்சி எடுத்துருக்கும் போது இடியாப்பம் வந்து ரொம்ப சாஃப்டாக வரும். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான கருப்பு கவுனி இடியாப்ப மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சலிச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மீதி கருப்பு கவுனியோடைய நொய்யி, இது பார்த்திங்கன்னா நீங்கள் ஊற வச்சு குக்கரில் வச்சு சாப்பிட்ற கருப்பு கவுனி அரிசி கஞ்சியை விட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த நொய் கஞ்சி. இந்த நொய் அரிசியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கோதுமை செய்கிற மாதிரி உப்புமா கூட செஞ்சு சாப்பிட்லாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சூப்பரான இடியாப்ப மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இடியாப்பம் எப்படி இதில் செய்கிறது அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. See you, bye.